பட்டியலின மக்களுக்காக அண்ணன் எழுச்சி தமிழர் புரட்சியாளர் திருமா அவர்களின் பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கிற அனைத்து தோழர்களுக்கும் என்னுடைய இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப நம்ம எதற்காக புரட்சியாளர் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவனை நாம் அவருடைய பிறந்த நாளை கொண்டாட வேண்டும், ஏன் அவரை நாம் கொண்டாட வேண்டும் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அன்று ஒரு நாள் ஒரு புரட்சியாளர் இந்த இந்தியா முழுவதும் உள்ள பட்டியலின மக்களுடைய வாழ்க்கையை புரட்டி மாற்றினார், புரட்டி போட்டார். நம்மளுடைய வாழ்க்கை இன்றைக்கு மாறி இருக்கிறது என்றால் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய மாபெரும் சிந்தனையும் அவருடைய கருத்தியலும். இன்றைக்கு நீங்க எழுச்சி தமிழர் திருமா மட்டும்தான் இந்தியா முழுவதும், இந்த இந்தியா முழுவதும் தலித்திய அரசியல் பேசுகிற ஒற்றை உண்மையான ஆளுமை. நீங்க நல்லா புரிஞ்சுக்கிற ஒரு வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த தமிழகத்திலையும் சரி இந்தியா முழுக்க பட்டியலின மக்களுக்காக மட்டும் கிடையாது, மனிதர்களாய் பிறந்த ஒவ்வொருவருக்கும் சமூக நீதியும் சமத்துவமும் மறுக்கப்படுமானால், அப்படி மறுக்கப்படும் பொழுது இந்தியாவிலிருந்து ஒரு அரசியல் தலைவருடைய குரல் ஓங்கி ஒலிக்குமானால் அது புரட்சியாளர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா மட்டும்தான். இதுக்கு நீங்க கை தட்டியே ஆகணும். ஏன்னா இன்னைக்கு உரிமைகளை இழந்த மக்கள் தான் இந்த திருமா அவர்களுடைய வாயிலிருந்து அவர்களுக்காக தான் குரல் எழும்புது. உரிமை இழந்த மக்கள் இன்னைக்கு பேச சொல்ல ஐயா மதிப்புமிகு ஆசிரியர் யூஜின் ஐயா அவர்கள் பேச சொன்னாங்க. இன்னைக்கு இப்பொழுது பேசப்படுகிற ஒரு கருத்து என்னன்னா, தூய்மை பணியாளர்களுடைய வேலை விஷயத்தை பேசும் பொழுது அண்ணன் திருமா அவர்கள் வந்து அவங்களுக்கு வந்து பணி நிரந்தரத்தை பத்தி பேசிட்டாரு, குடுக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அதை நம்ம புரிஞ்சுக்கிட வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. இன்னைக்கு தமிழகம் முழுக்க இருக்கிற மொத்த பட்டியலின மக்களுடைய உரிமை குரலா ஒலிக்கிற புரட்சியாளர் எழுச்சி தமிழ் அண்ணன் திருமா அவர்கள் ஒரு தொழில் செய்கிற மக்களுக்கு எதிராய் எந்த கருத்தையும் பேசியிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு நம்மவர்களாலேயே அண்ணன் திருமாவுக்கு எதிராக பல பிரச்சாரங்களை இந்த பாசிச பாஜக கும்பல் வந்து அறிவிச்சுக்கிட்டு இருக்குது, எதிராக பிரச்சாரங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க நல்லா கவனிச்சுக்கணும். இன்னைக்கு திமுகக்கு முட்டு கொடுக்கிறது அண்ணன் திருமாவுடைய வேலை கிடையாது. ஆனா திமுக பேசுகிற, திமுக பேச மறந்த சமூக நீதிக்கு முட்டு கொடுக்கிறாரு. நல்லா நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு அண்ணன் எழுச்சி தமிழ திருமாங்கிற ஒரு ஆள் இல்லைன்னா இப்பவும் நம்ம இந்த இடத்துல பேச முடியாது. இன்றைக்கு இந்த பட்டியலின மக்களுக்காக வடக்க ஒரு சாதி தலைவரும் தெற்க ஒரு சாதி தலைவருமா இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த பட்டியலின மக்கள்ல பல பேர்த்த பல சாதியா பிரிச்சு அவர்களுக்கெல்லாம் ஒவ்வொரு தலைவர்களை வச்சு சமூக நீதியை பேசாம சொந்த சாதி பெருமைகளை பேசுறவர்கள் தான் இருக்கிறாங்க தமிழகத்துல.
ஆனா எழுச்சி தமிழர் திருமா அப்படி கிடையாது. அவர் எப்படின்னா தமிழகத்துல இருக்கிற எல்லா மக்களுக்காக வேண்டி குரல் கொடுக்கிறவரு. சமூக நீதி மறுக்கப்படும்னா குரல் கொடுப்பாரு. அப்ப இங்க ஏன் திமுகவுக்கு முட்டு கொடுக்கிறாரு அப்படின்னு இவங்க பேசுறாங்கன்னா, திமுக என்ன தவறு பண்ணாலும் அண்ணன் திருமா அவர்கள் வந்து அதுக்கு பதில் சொல்றாருன்னு. ஏன்னா சமூக நீதியை இடத்துல அண்ணன் திருமா இருக்கிறாரு, மத்த யாருக்கு அது தேவையில்லை. இன்னைக்கு சமூக நீதியின் கட்சியா இருக்கிறவங்களாலேயே அங்கங்க கற்பழிக்கப்பட்டு கொண்டு இருக்குது. அப்போ அந்த சமூக நீதியை பாதுகாக்கிறதுக்கு இங்க ஒரு ஆள் பேசணும். மத்த எந்த கட்சி தலைவரும் எந்த ஜாதியை சேர்ந்த கட்சி தலைவர்களாக இருந்தாலும் சரி பேச மாட்டாங்க. அப்போ எழுச்சி தமிழர் திருமா அவர்கள் பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். அதனாலதான் பல விமர்சனங்களுக்கு உள்ள ஆளாகிறார். இன்னைக்கு உண்மையிலேயுமே அண்ணன் எழுச்சி தமிழர் திருமா அவருடைய சொந்த சாதிக்காக வேண்டி போராடி இருந்தார்னா, சொந்த சாதிக்காக வேண்டி பேசியிருந்தார்னா, கன்னியாகுமரியிலிருந்து வடசென்னை வரைக்கும் இருக்கிற அந்த சமூகம் இன்னைக்கு இவரை வச்சு எங்கேயோ போயிருக்கும். ஏன்னா திருமா அப்படிப்பட்டவர் கிடையாது. நமக்கு ஆயுதத்தை கொடுத்து சண்டை போடுங்கன்னு சொல்றவர் கிடையாது. நம்மளுக்குள்ள உணர்ச்சிகரமான வார்த்தைகளை பேசி உசுப்பேத்தி அதுல குளிர் காயிறவர் கிடையாது. கத்தியை எடுக்கிறவன் கையில பேனாவை கொடுங்கிற டைட்டில பேசுறவர். அப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, இன்னைக்கு நம்ம யாரை கொண்டாடணுங்கிற விஷயம் இருக்கு. இன்னைக்கு தமிழகம் முழுக்க யார் யாரையோ கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அது குறிப்பா இந்த பட்டியலின மக்கள் அப்படிதான் இருக்கிறாங்க. யார் யார் பின்னாடியோ பேய்கிட்டு இருக்கிறோம். யார் யாரோ அவங்களுடைய அரசியல் ஆதாயத்திற்காக நம்ம மேல குதிரை சவாரி ஏறி பயணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப நீங்க புரிஞ்சுக்கிட வேண்டிய விஷயம் ஒண்ணு தெளிவா புரிஞ்சுக்கோங்க. நம்ம யாரு பின்னாடி நிக்கிறோங்கிறது தான் மெயின் விஷயம். இன்னைக்கு இந்தியா முழுக்க திருமா மாதிரி சமூக நீதி சமத்துவத்தை பேசுகிற ஒரு தலைவரை நீங்க சொல்லிருங்க, பாத்துருவோம். யார பத்தி இங்க யாரும் இப்போதைக்கு கவலைப்படுறாப்புல இல்ல. சொந்த குடும்பத்துல உள்ள பொண்டாட்டி பிள்ளைகளை பத்தியே நீ கவலைப்படுறாத தந்தையர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, தகப்பன்மார் நிறைய பேர் இருக்காங்க, அம்மா அப்பா பத்தி கவலைப்படாத சகோதரர்கள் இருக்கிறாங்க. ஆனா தமிழகத்தில் இருக்கிற மொத்த சமூகத்தினரையும் மொத்த தமிழர்களையும் தாண்டி இந்தியா முழுக்க இருக்கிற இந்தியாவையும் தாண்டி இருக்கிற மனிதர்களுக்கு ஒரு அநீதி இழைக்கப்படுமானால் உடனடியா இந்த சமூகம் இல்லை, அந்த சமூகம் இல்லை, இந்த சமூகம் இல்லை, யாருக்கு சமூக நீதி மறுக்கப்பட்டாலும் சரி, இன்னைக்கு திமுக அண்ணன் திருமா வந்து விமர்சனம் பண்ணாமையா இருக்கிறாரு. திமுக இந்த சமூக நீதி மறுக்கப்படும் பொழுது உடனடியா குரல் கொடுக்கிற திமுகவை எதிர்க்கிற ஆளு புரட்சியாளர் அண்ணன் திருமாதான். ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி சுருக்கமா பேசுறதுக்கு, திருமா அண்ணனை பத்தி பேசுறதுக்குன்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் அந்த ஒரே ஒரு விஷயத்தை பேசுறதுக்கு நிறைய தோழர்கள் அருமையா என்ன விட அழகா பேச சொல்லுவாங்க அண்ணன் எழுச்சி தமிழர் திருமாவை பத்தி. ஆனால் நான் சுருக்கமா ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கலாம்னு ஆசைப்படுறேன். என்னன்னா, இன்னைக்கு நம்ம அரசியல்ல அரசியல் விழிப்புணர்வு இல்லை. நம்ம பிள்ளைங்களை டாக்டர் ஆகணும்னு சொல்றோம், கலெக்டர் ஆகிறதுக்காண்டி படிக்கணும்னு சொல்றோம், நம்ம சமூகத்துல தலைநிமிர்ந்து நிக்கிறதுக்காண்டி நம்ம பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம். ஆனா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இன்னைக்கு இருக்கிற அரசியல், இன்னைக்கு அரசியல்வாதிகள் நல்லா புரிஞ்சுக்கிட்டு, அவங்க அப்பா மாவட்ட செயலாளர் இருந்தாரு, இன்னைக்கு அவருடைய மகன் மாவட்ட செயலாளர் இருக்காங்க, இன்னைக்கு அந்த மகளுடைய மகனை உருவாக்கிட்டு இருக்காங்க. அப்போ என்னதான் படிச்சிருந்தாலும் அவங்க அரசியல் விழிப்புணர்வோட தன் பிள்ளைகளை அதிகாரமிக்க அவர்களா மாத்துறதுக்கு என்னென்ன வழி இருக்கோ அவ்வளவு செய்யறாங்க. ஒரு மருத்துவர் இன்னைக்கு அரசியலுக்குள்ள வர்றாரு, ஒரு IAS அதிகாரி ஒரு அரசியலுக்குள்ள வர்றாரு, ஏன்னா நம்ம அண்ணா அண்ணாமலை. அப்போ நம்ம பிள்ளைகளுக்கு அரசியலை கற்றுக் கொடுக்க வேண்டும். நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த அரசியல் நமக்கு தேவையில்லை, இந்த அரசியல் ஒரு சாக்கடை நீங்க நினைச்சீங்கன்னா அந்த சாக்கடையில மிதிக்கிறவன் சுயநலத்தோடு மிதிச்சு அதனுடைய சேறு நம்மளுடைய வெள்ளை சட்டையில தான் படும். உங்களுக்கு அரசியல் தெரியலன்னா யாரு பின்னாடி போறோம், யாருக்காண்டி கூட்டம் போடுறோம்னு புரிஞ்சு நம்ம சமூகத்திற்காண்டி, உங்க பிள்ளைகளுக்காண்டி, உங்களுடைய அடுத்த தலைமுறையினருக்காண்டி நீங்க கொண்டாட வேண்டிய தலைவர்களுக்கு கொண்டாடணும். சம்பந்தம் இல்லாத எவனோ ஒருத்தனுடைய குடும்பத்தை தலைமுறை தலைமுறையா வாழ வைக்கிறோம் ஒண்ணு கூடிட்டு இருக்கோம். ஆனா நம்மளுடைய தலைமுறையினர் எந்த உரிமையும் இல்லாம அங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு தமிழகத்தை யார் ஆண்டாலும் சரி, இன்னைக்கு திமுக ஆளுன்னு இன்னைக்கு பிரச்சாரம் பண்றாங்க. திமுக விட்டு மாற்ற யார் வந்தாலும் சரி, இதை விட இழிவான நிலையில தான் நம்மளை வச்சிருப்பான். காரணம் என்ன தெரியுமா? சமூக நீதி கொள்கையை வச்சிருக்கிறவன் சமூக நீதி கொள்கையில நடக்கலைன்னா நம்ம கேட்கலாம், ஏப்பா முந்தா ஒண்ணு சொன்ன இன்னைக்கு ஒண்ணுமே செய்யலேன்னு. ஆனா அவனுடைய கொள்கையே நம்மளை வந்து நம்மளுடைய குலத்தொழில் செய்ய வைக்கிறது தான். கான் அல்றவன் கான் அல்லணும், இதுதான் சட்டமா கொண்டு வருவான். அப்ப யாரை பிடிச்சி ஆடுவோம் நம்ம? அப்ப இன்னைக்கு திரும்ப திமுகக்கு முட்டு கொடுக்கல, திமுக மறந்த சமூக நீதிக்கு முட்டு கொடுக்கிறாருங்கிறத புரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்படி ஒண்ணும் திரும்ப ஒண்ணும் நீங்க இருக்கிற சாதி வெறி பிடிச்ச அரசியல் தலைவர்களை விட படிப்பிலையும் சமூக நீதியிலும் குறைஞ்சவர் கிடையாது. நம்ம என்னன்னா நம்மளுக்குள்ள இன்னைக்கு திருமாவை எல்லா சாதியில உள்ள அறிவாளி திரும்ப பின்பற்றுவான், படிச்சவன் பின்பற்றுவான், சமூக நீதியை நினைக்கிறவன் பின்பற்றுவான். ஆனா நம்ம இன்னைக்கு குறை பேசிக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம என்னன்னா ஒண்ணு கூட மாட்டோம், ஒருத்தனை ஒருத்தனை குறைச்சு பேசிக்கிட்டே இருப்போம். குறிப்பா அண்ணன் திருமா அவர்கள் கொண்டாடப்பட வேண்டிய தலைவர், அதுவும் நம்ம ரொம்ப கவனமா தூக்கி வச்சு ஆட வேண்டிய தலைவர் என்று சொல்லி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.